தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
2024, and thereby SheikhHasina, Asaduzzaman Khan Kamal and Chaudhry Abdullah Al Mamun committed crimes against humanity.
கடந்த ஆண்டு வங்கதேசத்தில் இடஒதுக்கீடுக்கு எதிராக துவங்கிய மாணவர் போராட்டம் பெரும் கலவரமாக மாறியது. கலவரத்தை கட்டுப்படுத்த பாதுகாப்பு படையினர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் 1400 பேர் இறந்தனர். ஆனால் கலவரம் தீவிரமானதால் SheikhHasina ஆட்சி கவிழ்ந்தது. பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வங்கதேசத்தில் இருந்து ஓட்டம் பிடித்து இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார். இதையடுத்து நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் தலைமையில் வங்கதேசத்தில் இடைக்கால அரசு அமைந்தது. ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக இனப்படுகொலை, ஊழல் உள்ளிட்ட பல வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. அரசுக்கு எதிராக போராடுபவர்களை சுட்டுக் கொல்ல ஹசீனா உத்தரவிட்ட ஆடியோ சில மாதங்களுக்கு முன் வெளியானது. இதை ஆதாரமாக வைத்து SheikhHasina, முன்னாள் உள்துறை அமைச்சர் அசாதுசமான் கான் கமல், முன்னாள் போலீஸ் ஐஜி சௌத்ரி அப்துல்லா அல்மாமுன் ஆகியோர் மீது மனித குலத்திற்கு எதிராக குற்றம் புரிந்ததாக வழக்கு பதியப்பட்டது. வங்கதேசத்தில் உள்ள சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் இந்த வழக்கை விசாரித்து வந்தது. இன்று தீர்ப்பாய நீதிபதிகள் தீர்ப்பு கூறினர். தீர்ப்பில் கூறியிருப்பதாவது: மனித குலத்திற்கு எதிராக SheikhHasina குற்றம் செய்துள்ளார். பல இடங்களில் போராடியவர்களை போலீசார் சுட்டுக் கொன்றுள்ளனர். போராட்டக்காரர்களை சுட்டுக் கொல்ல SheikhHasina உத்தரவிட்டுள்ளார். அதன் மூலம் இந்த கொலைகளின் மாஸ்டர் மைண்டாக SheikhHasina இருந்துள்ளார். ஹெலிகாப்டர்கள், ட்ரோன்கள் மூலம் போராட்டக்காரர்களை சுட்டுத் தள்ள ஹசீனா உத்தரவிட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த போராட்டக்காரர்களுக்கு மருத்துவ உதவி மறுக்கப்பட்டுள்ளது. டாக்டர்களை மிரட்டி இறப்புக்கான காரணங்களை மாற்றி பதிவு செய்துள்ளனர். ஆடியோ, வீடியோ, போட்டோ ஆதாரங்கள் மூலம் SheikhHasina உள்ளிட்டோர் மீதான குற்றச்சாட்டுகள் சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபணமாகியுள்ளது. கலவரத்தை தூண்டியது, கலவரத்தை கட்டுப்படுத்த தவறியது, போராட்டக்காரர்களை சுட்டுக் கொல்ல உத்தரவிட்டதன் மூலம் மனித குலத்துக்கு எதிராக குற்றங்களை SheikhHasina, முன்னாள் உள்துறை அமைச்சர் ஐஜி ஆகியோர் செய்துள்ளனர். எனவே மூவரையும் குற்றவாளிகள் என இந்த நீதிமன்றம் அறிவிக்கிறது. அதிகபட்ச தண்டனைக்கு அவர்கள் தகுதியானவர்தான் என இந்த நீதிமன்றம் கருதுகிறது.
SheikhHasina மற்றும் முன்னாள் உள்துறை அமைச்சர் அசாதுசாமன் கான் கமல் ஆகியோருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது என தீர்ப்பாய நீதிபதிகள் தீர்ப்பளித்தனர்.
August 2024, and thereby SheikhHasina, Asaduzzaman Khan Kamal and Chaudhry Abdullah Al Mamun committed crimes against humanity as a joint criminal enterprise punishable under Section 3, Subsection 2, Clause A, G, H, Section 4, Clause B, C, Section 4, Subsection 3, read with Section 20A of the International Crimes Tribunal Act.
Sheikh ஹசீனாவும் அசாதுசாமன் கான் கமலும் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றுவிட முன்னாள் ஐஜி சௌத்ரி அப்துல்லா மட்டும் சட்டம் மற்றும் நீதிமன்ற நடவடிக்கைகளை எதிர்கொண்டார். போலீஸ் தரப்பு சாட்சியாகவும் மாறினார். இன்று தீர்ப்பாயம் தீர்ப்பு கூறும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அவர் டாக்காவில் உள்ள தீர்ப்பாயத்துக்கும் வந்திருந்தார். இதையெல்லாம் கருத்தில் கொண்ட தீர்ப்பாய நீதிபதிகள் அவருக்கு தண்டனையில் இரக்கம் காட்டினர். முன்னாள் ஐஜி சௌத்ரி அப்துல்லா அல்மாமுனுக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை வழங்கி நீதிபதிகள் உத்தரவிட்டனர். Sheikhஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதால் வங்கதேசத்தில் பதற்றமான நிலை நிலவுகிறது. ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியினர் டாக்கா உள்ளிட்ட பல நகரங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தை ஒடுக்க நாடு முழுவதும் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.